அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பொதுவாக தோள்பட்டை வலி ரொம்ப சிவியராக வந்ததுக்கப்புறம் டயபெட்டிக் இருக்கிறவங்க இல்லாட்டி வந்து ஒரு நாற்பது ஐம்பது வயதை கடந்தவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்து இந்த தோள்பட்டையில் வந்து சுற்றி இருக்கக்கூடிய இந்த தசை பகுதி வந்து பார்த்திங்கன்னா வந்து இல்லாமல் வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். அவங்களுக்குலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தோள்பட்டை மூமெண்ட்டே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன். கையவே வந்து தூக்க முடியும், இவ்வளோ தூரம் தான் தூக்குவாங்க, இதுக்கு மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அவங்களால அசைக்க முடியாது. சரிங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தசை பகுதி வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தசை பகுதி வந்து இல்லாமல் இருக்கிறதுனால வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே இருக்கக்கூடிய டெல்டாய்டுன்ற இருக்கக்கூடிய இந்த தோள்பட்டையை கவர் பண்ணி இருக்கக்கூடிய தசை என்னாகும் அப்படின்னா கம்ப்ளீட்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சுருங்கி போய் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த சதை வந்து முடிகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தோள்பட்டை வந்து எலும்புல வந்து பார்த்திங்கன்னா வந்து மேல் புறத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து திக்காக கல் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். மீது வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து அந்த டெல்டாய்டுன்ற மசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிகிற இடம். சரிங்களா? ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா முடிகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து தசை வந்து பார்த்தீங்கன்னா கல் மாதிரி வந்து டைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா திக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இவங்களுக்கு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிவியராக இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வலி வந்து கம்மியாக இருந்தாலும் மூவ்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப சிவியராக இருக்கும். சரிங்களா? மூட்டை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூக்கவே முடியாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டையை இறுக்கமாக ஒரு மாதிரி பிடிச்ச வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபீல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? இதுக்கு நம்ம வந்து என்ன வந்து பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா இயன்முறை மருத்துவம் தான் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெஸ்ட்டான வந்து சொல்யூஷனாக வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். உங்களுக்கு வந்து வலி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிசிட்டி பவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்தாங்க அப்படின்னா மறுபடியும் பயிற்சிகள் பண்ண ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு வந்து மூவ்மெண்ட்டை வந்து ரீகெயின் பண்ணிட முடியும். சரிங்களா? Right. Thank you for வாட்சிங் our video. Thank you very much.